வணக்கம். கரூர் மாவட்டத்தில் உள்ள கல்யாண விகிர்தீஸ்வரர் திருக்கோயிலை பார்த்துட்டு இப்போ கரூர் மாநகரத்திற்குள்ளே அமைந்திருக்கிற கல்யாண பசுபதீஸ்வரர் கோயிலை நோக்கி இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். போன பதிவில் நாம் கல்யாண விகிர்தீஸ்வரர் இந்த திருக்கோயிலை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். கரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள பாடல் பெற்ற சிவன் கோயில்கள் நாலு. அதில் ஏற்கனவே ரெண்டு நம்ம சேனலில் ஒரு பதிவு நாம் போட்டிருக்கேன். குளித்தலையில் இருக்கின்ற கடம்பனேஸ்வரர் கோவில், அதுக்கப்புறம் ஐயர்மலை என்கின்ற ரத்தினகிரீஸ்வரர் கோவில். அந்த இரண்டு கோயிலோடு சேர்த்து முசிறி பக்கத்தில் இருக்கிற திரு ஈங்கோய் மலையும் ஒரே நாளில் பார்ப்பது சிறப்புன்னு ஒரு பதிவு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் கரூர் திண்டுக்கல் சாலையில் போயிட்டு கனெக்ட் ஆக போகிறோம். அந்த பிரிட்ஜு தெரியுது. விகிர்தீஸ்வரர் கோவில் வந்து இங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நம்ம பசுபதீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்கு இங்கேருந்து ஒரு சுமார் பன்னிரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே நம்ம பயணிக்கணும். இன்றைக்கி நான் வீட்டிலேருந்து கிளம்புற பிளானே இன்றைக்கி கரூர் மாவட்டத்துடைய அந்த பாடல் பெற்ற சிவன் கோயிலை பார்த்து முடிக்கணும். ஏன்னா இந்த இரண்டு கோயில் கவர் பண்ணிட்டோம்னா கரூர் மாவட்டம் முடியுது. இணையதளத்தில் மாவட்ட வாரியாக பாடல் பெற்ற சிவன் கோயில்கள் தேடும் பொழுது தமிழ்நாட்டில் மொத்தம் இரநூத்தி எழுபத்தி நான்கு கோயில்கள் இருக்கிறதா போட்டிருந்தது. அதில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முடித்தாச்சு, அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டமும் முடித்தாச்சு, இப்போ கரூர் மாவட்டம் முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி கம்மியான எண்ணிக்கை உள்ள மாவட்டங்களை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தஞ்சாவூர், கும்பகோணம், திருவாரூர் போன்ற மாவட்டங்களை பார்க்கணும். திருச்சிராப்பள்ளியிலேருந்து வரும்பொழுது நாம் அந்த டெட் எண்டு வந்துட்டு அந்த பாலத்துக்கு அடியில் இடதுபுறம் திரும்பி கல்யாண விகிர்தீஸ்வரர் கோயிலுக்கு போனோம். இப்போ அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் கரூருக்குள்ளே நாம் போகணும். இப்போ அந்த ஏரியா வந்தாச்சு. திண்டுக்கல் கரூர் சாலையிலேருந்து இப்போ நாம் வந்து சர்வீஸ் ரோட்டில் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு அந்த பிரிட்ஜுக்கு அடியில் போயிட்டு கரூர் புதிய பேருந்து நிலையம் போகிற வழியில் நாம் போகணும். கரூர் புதிய பேருந்து நிலையத்துக்கு மிக அருகாமையில் தான் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் இருக்குது. இப்போ நம்ம திரும்ப வேண்டிய அந்த பிரிட்ஜுக்கு அடிப்பக்கம் வந்தாச்சு. நேராக போனால் கோயம்புத்தூர், ஈரோடெல்லாம் போகலாம். இப்போ நாம் இந்த பக்கம் திரும்பி இந்த எக்ஸிட்டில் நேராக போனால் திருச்சிராப்பள்ளி, அதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு எக்ஸிட் இருக்கும். அதில் போயிட்டு நம்ம புதிய பேருந்து நிலையம் ரூட்டில் இப்போ போக போகிறோம். அப்படியே ஜிபிஎஸ் போட்டுக்கிட்டு தான் போகிறேன். இந்த இடத்துக்கு நான் வந்ததில்லை, இந்த கோயிலுக்கு முதல் முறை போகிறேன். அப்படியே அந்த கூகுள் அம்மா லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்தேன். நல்ல வேளை பைக்கில் வந்தது நல்லதாக போச்சு. அவங்க பாட்டு பஜாருக்குள்ளார போங்க, அங்கே போங்க, இங்கே போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இது இப்போ அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் தான் போயிட்டுருக்கோம். கூகுள் அம்மா சொன்ன லெஃப்ட் அண்ட் ரைட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஒரு வழியாக கோயில் இருக்கும் அந்த ஏரியாவை இப்போ நெருங்கிட்டு இருக்கோம். கார்த்திகை மாதம் நெருங்கிட்டதுனால ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பன் வழிபாட்டு மன்றங்கள் நிறுவி சபரிமலை பயணத்துக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி இங்கே ஒரு வழிபாட்டு மன்றம் இந்த கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில் பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் நான் பைக்கை பார்க் பண்ணுறேன். உள்ளே போய் சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் வந்து இந்த ஃப்ரண்ட் வியூலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் பார்வைக்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன். மிகவும் பிரம்மாண்டமான ஒரு கோயிலாக இருக்குது.
இந்த கோயிலையும் கல்யாண விகிர்தீஸ்வரர் கோயிலையும் பார்க்கும் பொழுது எனக்கு திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற உறையூருக்குள்ளே இருக்கிற பஞ்சவர்ணேஸ்வரர் கோவிலையும் அதே மாதிரி கல்லணை ரோட்டில் இருக்கிற திருப்பால்துறை அப்படிங்கிற ஒரு பாடல் பெற்ற தலம் தான் ஞாபகம் வருது. கல்யாண விகிர்தீஸ்வரர் கோயிலில் கூட்டமே பார்க்க முடியல. இந்த கோயில் ரொம்ப பிஸியாகவே இருக்குது. எதுக்கு நான் திருச்சியில் இருக்கிற இரண்டு கோயில்களை கம்பேர் பண்ணேன்னா, திருச்சியில் கல்லணை ரோட்டில் இருக்கிற அந்த திருப்பால்துறை அப்படிங்கிற கோயிலுக்கு ரொம்ப அரிதாக தான் மக்கள் வருவாங்க. மோகநாயகி அம்மன் சமேத ஆதி மூலநாதராக அந்த திருப்பால்துறையில் வந்து சிவன் காட்சி கொடுக்குறாரு. பிள்ளைப்பேறு தாமதம் ஆகிறவங்க வந்து அந்த மோகநாயகி அம்மனை வழிபடும் பொழுது அவர்களுக்கு அந்த பிள்ளைப்பேறு கிடைக்கும் என்பது ஒரு தொன்னம்பிக்கை அந்த திருப்பால்துறை தலத்தில். உறையூரில் இருக்க அந்த பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில் ரொம்ப பிஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த கோவில் மாதிரியே இருக்கும். இந்த தலத்தின் மூலவர் பெயர் கல்யாண பசுபதீஸ்வரர். அந்த பேரை கேட்ட உடனே நம்மளால் கெஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு வந்து திருமண தடை நீங்கி கூடிய விரைவில் திருமணம் நடக்க பிராப்தம் உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே நம்பிக்கை இருக்குது. அந்த பூஜைகளுக்கு பண்ணுறதுக்கு என்ன கட்டண விவரம் என்பதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. அது அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு விருப்பப்படுபவர்கள் வந்து அதை செய்யலாம். இந்த கோயில் பார்த்த உடனே எனக்கு திருச்சியில் இருக்கும் உறையூரில் இருக்கிற பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில் ஞாபகம் வந்ததுன்னு சொன்னேன். அதுக்கு இந்த பிஸி ஒரு காரணமாக இருந்தாலும் அது தோன்றதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் கோயிலுக்கு உள்ளே போய் பார்க்கும் பொழுது அந்த நம்ம முன்னாடி கோபுரம் நுழைஞ்சு உள்ளே போன உடனே அந்த கொடிமரத்துக்கு வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புகழ் சோழ நாயனார் அவருடைய மண்டபம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கோயிலுடைய வரலாறு படிக்கும் பொழுது புகழ் சோழன் ஆண்ட இடம் இந்த இடம் போல. ஆனால் அந்த புகழ் சோழன்கிறவர் திருச்சியில் உறையூர் பகுதியில் தான் பிறந்திருக்காரு. உறையூர் பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில் பற்றிய ஒரு பதிவு நாம் போடும் பொழுது அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் புகழ் சோழன் அங்கே பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி அந்த ஒரு தாட்டில் எனக்கு சிங்க் ஆகிருக்கும் போல். இப்போ நமக்கு நேராக தெரியும் சன்னதி பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான கருவூராரின் சன்னதி. இது இந்த கோயிலின் தென்மேற்கு மூலையில் இருக்குது, வெளிப்பிரகாரத்தில் இருக்குது. வடமேற்கு மூலையில் ராகு கேது சன்னதி இருக்குது. ராகு கேது சன்னதி வந்து அப்படியே ஓப்பனில் தான் இருக்கும். இந்த கோயிலை பற்றிய டீட்டெயில் சொல்லும் பொழுது இந்த கோயில் காட்சிகளை பார்த்துக்கிட்டே சொல்கிறது நல்லா இருக்கும்னு சொல்லி தான் இந்த வெளிப்புற காட்சிகள் மட்டும்தான் எடுத்தேன். ஏன்னா உள்ளே வந்து மூலவரை ஒட்டி இருக்கிற அந்த பிரகாரத்தில் முன்னாடி போர்டெலாம் போட்டிருந்தது, வீடியோஸ் அலௌட் கிடையாதுன்னு. அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறேன். மற்ற பாடல் பெற்ற சிவன் கோயில்களுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கோ கிட்டத்தட்ட அதுக்கு சிமிலரான ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அந்த மற்ற பரிவார தெய்வங்கள் சிவனுடைய மூலஸ்தானத்தை சுற்றி இருப்பாங்க. மற்ற கோயில்களில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். மூலஸ்தானத்தை சுற்றி வர அந்த முதல் பிரகாரத்தில் ஒரு தென்புறத்தில் திண்ணை மாதிரி அமைப்பில் வழக்கப்படி அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அவங்களுடைய சிலைகள் இருக்கும். அதில் பிரதானமாக அந்த நான்கு முக்கிய நாயன்மார்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் அவங்கள வந்து ஃபஸ்ட்டு வச்சுருப்பாங்க.
அப்புறம் மூலவருடைய அந்த தென்புற சுவரில் தட்சிணாமூர்த்தி, மேற்கு புற சுவரில் அர்த்தநாரீஸ்வரர், அப்புறம் வடக்கு புற சுவரில் பிரம்மன், துர்காதேவி, இந்த மாதிரி வழக்கப்படி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது. மூலஸ்தானத்தில் அந்த முதல் சுற்று பிரகாரம் பார்த்த உடனே எனக்கு அகைன் ஞாபகம் வந்தது அந்த பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில் தான், திருச்சிராப்பள்ளி உறையூரில் இருக்கிறது. பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில் போகும்பொழுது எனக்கு இன்னொரு கோயில் ஞாபகம் வந்தது, திருச்சியில் இருக்கிற திருப்பராய்த்துறை. அது திருச்சி கரூர் சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய கட்டமைப்பு ரொம்ப ரொம்ப சிமிலராக தான் இருக்குது. வழக்கப்படி இந்த கோயிலை சோழர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியர்கள், கொங்கு சோழர்கள், அதுக்கப்புறம் நாயக்கர்கள், இந்த மாதிரி பலர் திருப்பணி செய்து இந்த கோயில் வந்து இன்றைக்கி நாம் பார்க்குற அளவுக்கு பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. நான் கேள்விப்பட்டு படித்த தகவல்களை நான் இங்கே வந்து பகிர்ந்துக்கிறேன். இதில் தவறுகள் ஏதும் இருந்தால் மன்னிக்கவும். இந்த கோயிலுடைய தல வரலாறு பற்றி கேள்விப்படும் பொழுது நமக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, பிரம்மன் வந்து படைப்பு தொழிலில் இருப்பவர்னு நமக்கு தெரியும். அவருக்கு ஏற்பட்ட அந்த கர்வத்தை அடக்கிறதுக்கு சிவன் நடத்திய ஒரு திருவிளையாடல் இந்த தலம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முற்காலத்தில் இந்த கரூருக்கு வஞ்சி வனம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருந்திருக்கு. காமதேனு பசு வந்து சிவனை அடையணும்னு விருப்பப்பட்டு நினைக்கும் பொழுது நாரத முனிவர் காமதேனு கிட்ட வந்து, நீ பூலோகத்தில் வஞ்சி வனத்தில் சிவனை நினைத்து தவம் செய்தால் உனக்கு வேண்டியது கிடைக்கும்னு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. அதுபடி காமதேனுவும் பூலோகத்திற்கு வந்து வஞ்சி வனத்தில் ஒரு புற்றுக்குள் இருந்த சிவலிங்கத்துக்கு பால் சொரிந்து அபிஷேகம் பண்ணியிருக்கு. அந்த அபிஷேகத்தில் மகிழ்ந்த இறைவன் காமதேனுவுக்கு நீ நினைக்கிறத உன்னால் உருவாக்கிக்க முடியும், படைக்க முடியும் அப்படிங்கிற வரத்தை கொடுத்துருக்காரு. அதை பார்த்து பயந்த பிரம்மதேவன் சிவனிடம் தஞ்சம் புகுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சிவன் படைப்பு தொழிலை மறுபடியும் பிரம்மனுக்கே தந்ததாக ஒரு புராண தகவல் நமக்கு கிடைச்சிது. சிறப்பான தரிசனம் முடிஞ்சு நான் கிளம்புறேன். அதனால் அப்படியே வந்து ஒரு ரவுண்ட் அடித்து இந்த காட்சிகளை பிடிச்சிக்கிட்டே பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வரேன். அதுக்கப்புறம் காமதேனு இந்திரலோகத்துக்கு அனுப்பப்பட்டதாக புராணங்கள் வந்து கூறுது. புகழ் சோழ நாயனார் ஆண்ட பகுதி அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதே மாதிரி எறிபத்த நாயனார் பிறந்த இடம் இந்த ஊர் அப்படிங்கிறாங்க. இங்கே இருக்கும் அம்மன் வந்து அலங்காரவல்லி மற்றும் சௌந்தரிய நாயகி அப்படிங்கிற பேரில் காட்சி தராங்க. சில விஷயங்கள் புராணங்களில் கூறப்பட்டதை கேட்கும் பொழுது பர்சனலாக என்னால் அப்படியே ஏற்றுக்க முடியாது. நான் என்னுடைய வியூவை தான் இங்கே சொல்கிறேன். சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா எல்லாமே கடவுள்களாக தான் புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. அதே மாதிரி கடவுள் என்பதற்கு அந்த உணர்வுகள் கிடையாது. பொறாமையோ கோபமோ கர்வம் இந்த மாதிரியெல்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பொறாமை, கோபம், கர்வம் இந்த மாதிரி உணர்வுகள் வந்து மனிதர்களாக பிறந்தவங்களுக்கு தான் இருக்கும். அதனால் வந்து ஒரு தெய்வத்துக்கு அப்படி ஒரு கர்வம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறது வந்து என்னால் உடனே பர்சனலாக ஏற்றுக்க முடியல. இருந்தாலும் இந்த புராண தகவல்கள் என்ன கூறிச்சோ அது இணையத்தில் கேள்விப்பட்டது நான் என்ன படித்தேனோ அதை இங்கே நான் ஷேர் பண்ணுறேன். பைக் ரைடில் இன்றைக்கி தான் எனக்கு இது வரைக்கும் நான் பண்ண லாங்கஸ்ட்டு ட்ரிப்பு. கல்யாண விகிர்தீஸ்வரர் கோவில் வந்து என் வீட்டிலேருந்து தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் வரும். சோலோவாக வர்றதுனால எதுக்கு கார் எடுக்கணும்னு சொல்லி கொஞ்சம் எக்கனாமிக்கலாக இருக்கட்டும்னு சொல்லி இன்றைக்கி பைக்கில் வந்து அதுவுமே ரொம்ப அற்புதமாக தான் இருந்தது. அதுவும் இந்த திருச்சி கரூர் சாலை வந்து இருவழி பாதை டோல் ரோடு. அதனால் பைக் லேன்லேயே காரை விட சீக்கிரமாகவே போயிடலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.